வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே காலையில் எழுந்திரிச்சதும் என்றைக்கும் சொல்கிறது தான், குளிச்சுட்டு தான் அடுப்புக்கிட்டே போகிறது. இந்த மாதிரி சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு போயாச்சு. இப்போ வந்து எந்த பொருளும் கொஞ்சம் தானே இருக்குது, இது தேவைப்படாது, இதை அடுத்து என்ன செய்ய போகிறோம் இந்த பொருளை வச்சுன்னு சொல்லிட்டு நம்ம கீழே போடுறத விட அதை எடுத்து பத்திரமா வச்சோம்னா எப்போயாவது ஒரு ட்ரிப்பு எதுக்காவது யூஸ் ஆகிக்கிடுங்கிற மாதிரி இந்த ஆடையுமே கொஞ்சம் கொஞ்சம் தானே இருக்குது, நம்ம கீழே போடாமல் அதை ஒரு பாக்ஸில் வச்சு வச்சுட்டோம்னா ஃப்ரிட்ஜில் வச்சாச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வச்சாலுமே ஓரளவு சேர்ந்து வந்துடும். இப்போ வெண்ணெயை அப்படி நல்லா எடுத்து வச்சிட்டோம்னா இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சு க நெய்யை வீட் கடையில் வாங்காமல் நம்ம வீட்டிலையே தயார் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து அது ரெடி ஆயிடுச்சு. நிறையா எடுத்து வச்சுருந்தேன், ஒரு பாக்ஸ் நிறையா வந்துருச்சு. இப்போ வந்து அதை வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். ஐஸ் தண்ணியில் தான் இது வந்து நெய் எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அது நல்லா கூலிங் ஆயிடுச்சு. இப்போ முன்னாடி வந்து மத்து வச்சு கடைஞ்சி தான் நெய் எடுப்பாங்க, வெண்ணெய் எடுப்பாங்க. இப்போ எல்லாம் அதெல்லாம் எடுக்கிறது கிடையாது. ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருந்துட்டு அப்படியேவும் மிக்சி ஜாரில் போட்டு கடைஞ்சி எடுத்துடுறாங்க. அந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துகிட்டு நானும் இப்போ ஐஸ் தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு ஒரு பட்டி பாத்திரத்தில் நல்லா க சட்டி காய வச்சுட்டு அப்படியே வெண்ணெய் எடுத்து வச்சோம்னா நல்லா உருக்கியாச்சு. இன்றைக்கி வந்து துணு துணாக எடுத்து வச்சாலுமே இன்றைக்கி ஒரு இரநூறு கிராம் நெய் தேரும் அந்த மாதிரி வந்துருச்சு. அதையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ சாதம் வடித்து முட்டை குழம்பு வச்சுருக்கேன், ரெடி ஆயிடுச்சு. மதியத்துக்கு சாப்பாடுக்கும். இப்போ நைட்டுக்கு வந்து கொத்து புரோட்டா, முட்டை கொத்து புரோட்டா வாங்கியாச்சு. அதை வந்து கடையில் வாங்கிட்டு வந்தாங்க. இப்படி நம்ம வந்து சிறுக சிறுக எந்த எந்த பொருளையும் சேர்த்து வைக்கிறது தான் நல்லது. சேமிப்பு தான் இப்போதைக்கெல்லாம் பழக்கம். பிள்ளைகளுக்குமே நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். அந்த மாதிரி எந்த பொருளாக இருந்தாலும் காசு தான் சேர்த்து வைக்கணும்னு கிடையாது. எந்த பொருளாக இருந்தாலும் எடுத்து பத்திரமா வச்சோம்னா ஏதாவது ஒரு நேரத்துக்கு யூஸ் ஆகிக்கிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய்.